மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக புரட்சி பாவலர், புரட்சி கவிஞர், எழுச்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு காவியத்திலே மூன்றாவது பகுதியாகிய திருமணம் என்ற நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேடப்பனும் வேடப்பனுடைய உயிர் காதலியாகிய நகைமுத்தாளும் அதிதீவிரமாக மனம் ஒத்து காதல் செய்கிறார்கள் என்ற தகவலை பெரியவர் மூலமாக தெரிந்து கொண்ட மணவழகரின் குடும்பம் வில்லியனூரில் சென்று மாவரசர் குடும்பத்தினுடைய சம்மதத்தையும் கேட்டு வாருங்கள் என்று பெரியவரை அனுப்பிய போது பெரியவர் மாவரசரினுடைய இல்லத்திற்கு வந்து மாவரசரினுடைய எண்ணத்தையும் மாவரசரின் மனைவியாகிய மலர்குழலியின் எண்ணத்தையும் அறிய ஆசைப்படுகிறார். அறிய ஆசைப்பட்டு அவர்களும் மனமுவந்து ஒத்துக்கொண்ட செய்தியினை சுமந்து கொண்டு மீண்டும் புதுச்சேரிக்கு வருகிறார். புதுச்சேரியிலே மணவழகர் குடும்பத்திற்குள் உள்ளே நுழைந்த உடனேயே ஆசையினால் அதீத எதிர்பார்ப்பின் காரணமாக தங்கம் பெரியவரை பார்த்து காயா பழமா என்று ஆரம்பிக்கின்றாள். கனிதான் என்று தாத்தா சொல்லுகின்றார். வண்டியிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் உள்ளே நுழைந்த போதே அவர்களுக்கு ஆர்வ மேலீடு மிகுந்த ஆசையை ஏற்படுத்தியது. மாவரசு என் மேல் வைத்திருந்த எரிச்சல் எல்லாம் மாறிவிட்டதா, வெறுப்பு தீர்ந்து விட்டதா, பகை மறந்தாரா என்றெல்லாம் மணவழகர் கேட்டார். அவர் கேட்டு முடிப்பதற்குள்ளாகவே தங்கம் அவர்கள் எங்கள் மகனுடைய காதலை ஒத்துக்கொண்டார்களா, ஒப்பினார்களா, ஒப்பவில்லையா என்று தங்கம் கேட்டாள். அதற்குள்ளாக மீண்டும் மணவழகர் ஆரம்பித்தார். அவர்கள் எல்லோரும் வீட்டில் இருந்தார்களா? நீங்கள் கருத்தினை கேட்க மறந்தீர்களா? இல்லை உண்மையிலேயே அவ்வளவையும் கேட்டு வந்தீர்களா என்று மணவழகர் சொன்னார். உடனே பெரியவருக்கு கூட சற்று கோபம் வந்துவிட்டது. குறுக்கே பேசுகிறீர்களே, நானாகவே சொல்லிவிடுவேன் அல்லவா, சற்று பொறுங்கள், உரைக்க மாட்டேனா, அதற்குத்தானே நான் வருகை தந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்பி வந்த அந்த நோக்கத்தை எல்லாம் சொல்லுகின்றார். மாவரசர், மலர்குழலி, நகைமுத்து எல்லோருமே வீட்டில் இருந்தார்கள். நான் நடந்ததை சொன்னேன். வேடப்பனுக்கும் நகைமுத்துவிற்கும் இருக்கக்கூடிய விருப்ப உணர்வுகளை எல்லாம் எடுத்துச் சொன்னேன். உங்கள் சம்மதத்தையும் அவர்களிடத்திலே தெரிவித்தேன். உடனே நகைமுத்தாள் சொன்னார், இதுவரை நான் யாரையும் விரும்பியது இல்லை, வேடப்பனை தவிர நான் யாரையும் மணக்கப் போவதும் இல்லை என்று சட்டவட்டமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்துரைத்தாள்.
அதற்கு பிறகு மணமகன் வீட்டில் திருமணம் வைத்துக் கொள்வோம் என்று சொன்னபோது அந்த மணப்பெண்ணினுடைய தாய் தந்தையர்கள் ஒத்துக்கொண்டார்கள். மணவழகரினுடைய மகன் வேடப்பனும் என்னுடைய அருமை மகள் நகைமுத்தாலும் விரும்புகிறார்கள் என்று நினைக்கிற பொழுதே அது ஒரு பேரின்பமாக இருக்கிறது. ஆனாலும் கூட மணவழகர் என்னுடைய நண்பர் கருப்பண்ணனிடத்திலே நடந்து கொண்ட விதம் எனக்கு வருத்தத்தை தான் அளிக்கிறது. என்னுடைய நண்பன் கேட்டது நான் கேட்டது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் கோபப்பட்டார் மணவழகர். அதற்காக ஒன்றும் நான் கவலை கொள்ளவில்லை. இப்பொழுது இவர்கள் இருவர் சேருவதற்கு அந்த பழைய பகையை முட்டுக்கட்டையாக நினைக்க நான் தயாராக இல்லை என்று மாவரசரும் சொன்னார். மணவழகன் தன் மகனும் என்றன் இணையிலா மகளும் இணைந்தார் என்றால் பெற்றவர்க்கு இதிலும் பேர் இன்பம் ஏது? நாளைக்கு அவர்களை நான் எதிர்பார்ப்பேன். மணவழகு, தங்கம், மைந்தன், மக்கள் அனைவரும் வரும்படி அறிவிக்க வேண்டும். மாவரசு மலர்குழல் வாயால் இப்படி ஆவலோடு கூறினார் அறிகை என்று பெருமாள் தாத்தா பேசி முடித்தார். பெரும் மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி. அங்கே மாவரசர் குடும்பத்திலே கிடைத்த சம்மதத்தை இப்பொழுது மணவழகர் வீட்டிலே மிக தெளிவாக தெரிவித்தார் பெருமாள் தாத்தா. மணவழகன் தன் மகனும் என்றன் இணையிலா மகளும், மணவழகனுடைய மகனும் என்னுடைய இணையற்ற பாசத்தின் உறைவிடமாகிய நகைமுத்தாலும் இணைகிறார்கள் என்றால் அதை காட்டிலும் பேரின்பம் வேறு எனக்கு என்ன? நாளைக்கே அவர்களை வரச் சொல்லுங்கள், வந்து மனப்பேச்சினை பேசச் சொல்லுங்கள். மாவரசர் மலர்குழல் வாயால் இப்படி சொன்னார்கள் என்ற தகவல் மணவழகருக்கும் தங்கத்திற்கும் கிடைத்த ஒரு பேரின்பமாக இருந்தது. செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று மகாகவி பாடுவாரே. இப்பொழுது இவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம், பெருமாள் தாத்தா சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் இனிக்கும் வார்த்தைகளாக, கண்களை பணிக்கும் வார்த்தைகளாக, மாவரசருக்கும் மணவழகருக்கும் இருந்த பகையை தணிக்கும் வார்த்தைகளாக இருந்ததை எண்ணி அவர்கள் இரும்புதடைந்தார்கள். பெருமாள் தாத்தா பேசி முடித்துவிட்டு பெருமகிழ்ச்சி பெருமகிழ்ச்சி என்று பேர் ஆனந்தத்தை வெளிப்படுத்தினார். பெருமாள் தாத்தாவிற்கு மட்டுமா பெருமகிழ்ச்சி? மணவழகருக்கும் தங்கத்திற்கும் பேர் ஆனந்தத்தை அந்த சொற்கள் வரவழைத்தன. உடனே நாளைக்கே வரச் சொல்லுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் இரவு முழுவதும் பயண ஏற்பாட்டிலே இறங்கினார்கள். எப்பொழுது இந்த இரவு பொழுது நீங்கும், எப்பொழுது விடியும், இரவின் இருட்டு எப்பொழுது செல்லும் என்ற ஏக்கத்தோடும் தாக்கத்தோடும் காலையை எதிர்பார்த்த நோக்கத்தோடும் அவர்கள் இரவு பொழுதை விடியுமா, எப்பொழுது விடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்கள். காலை மலர்ந்ததும் அவர்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருந்தது, அவர்கள் வில்லியனூர் சென்று என்ன பேசினார்கள் என்பதனை நாளைய தினம் தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.